ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். Yesuvae Ratchagar என்றதான இந்த நிகழ்ச்சியின் மூலம் உங்களை மறுபடியும் சந்திக்க ஆண்டவர் தந்த பாக்கியத்துக்காய் கர்த்தருக்கு ஸ்தோத்திரம் உண்டாகட்டும். இந்த நாளிலும் கர்த்தர் தம்முடைய வார்த்தையை அவர் உங்களுக்கு தந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலே உங்கள் வாழ்க்கையிலே ஒரு அற்புதம் தேவை, ஒரு விடுதலை தேவை, சமாதானம் தேவை, நிம்மதி தேவை என்று சொல்லி இந்த நிகழ்ச்சியை ஒருவேளை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கலாம். எனக்கு அன்பார்ந்த தேவஜனமே, இன்றைக்கு கர்த்தர் உங்கள் வாழ்க்கையிலே ஒரு அற்புதத்தை செய்வார். இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கிற உங்களுக்கு கர்த்தர் உங்கள் வாழ்க்கையிலே, உங்கள் குடும்பத்திலே, உங்கள் தனிப்பட்ட வாழ்க்கையிலே, உங்கள் தொழிலிலே, உங்களுடைய படிப்பிலே நிச்சயமாய் கர்த்தர் ஒரு அற்புதத்தை செய்வார். இந்த நாளிலும் கர்த்தருடைய நாமம் மகிமைப்படட்டும். யோனா எழுதின தீர்க்க தரிசன புஸ்தகம் 2ஆம் அதிகாரம் 8ஆம் வசனத்தை நாம் வாசிக்கும்போது அங்கு ஒரு வேத வசனம் இப்படியாக சொல்லுகிறது: மாயையை பின்பற்றுகிறவர்கள் தங்களுக்கு வரும் கிருபையை போக்கடிக்கிறார்கள் என்று சொல்லி நாம் வேதத்திலே வாசிக்கிறோம். அருமையான தேவஜனமே, கர்த்தர் நல்லவர், அவருடைய கிருபை என்றும் உள்ளது. தேவன் நமக்கு அளவில்லாத தேவ கிருபையை நமக்கு தந்திருக்கிறார். அந்த கிருபையின் மூலம் வருகிற நன்மைகளையும் ஆசீர்வாதங்களையும் விடுதலையும் வேதம் தெளிவாய் நமக்கு எடுத்து காண்பிக்கிறது. இயேசு கிறிஸ்துவை அறிகிற அறிவிலே நாம் வளரும் போது இந்த தேவ கிருபை எதெல்லாம் செய்யும் என்று சொல்லி அன்றாட வாழ்க்கையிலே நாம் கண்டுகொள்ள முடிகிறது. எனக்கு அன்பார்ந்த தேவ ஜனமே, இந்த நாளிலே ஆண்டவருடைய சத்தத்துக்கு நீங்கள் செவி கொடுத்தால் கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். நீங்கள் விரும்பின நன்மைகளை, நீங்கள் எதிர்பார்க்கிற நன்மைகளை இயேசு உங்களுக்கு தர அவர் வல்லமையுள்ள தேவனாய் இன்றைக்கு பிரசன்னமாகி உங்களோடு கூட இந்த வார்த்தையின் மூலம் பேசி கொண்டிருக்கிறார். இது மனுஷனுடைய வார்த்தை அல்ல, தேவாதி தேவனுடைய வார்த்தைகள். கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. சங்கீதம் 103ஆம் சங்கீதம் 3ஆம் வசனத்திலே பார்க்கும் பொழுது கர்த்தருடைய வார்த்தை சொல்லுது, அவருடைய கிருபையினால அவர் உன் அக்கிரமங்களெல்லாம் மன்னித்து உன் நோய்களெல்லாம் குணமாக்கினார் என்று வேதத்திலே நாம் வாசிக்கிறோம். அருமையான தேவ ஜனமே, எபேசியர் 2ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்திலே பார்க்கிறோம். அக்கிரமங்களினாலும் பாவங்களினாலும் மரித்திருந்த நம்மை கர்த்தர் உயிர்ப்பித்தார். இதுக்கு ஒரே ஒரு காரியம், தகுதியில்லாத மனுகுலத்திற்கு ஆண்டவர் தம்முடைய கிருபையை வைத்து நம்மை ஆசீர்வதித்திருக்கிறார். இதை மனுகுலம், மனுஷர்கள் அறிய வேண்டும் என்று சொல்லி தான் இன்றைக்கு பிரசங்கித்து கொண்டிருக்கிறோம். காரணம் என்ன? மனுஷனுடைய வாழ்க்கை இருள் நிறைந்த வாழ்க்கை, பாவம் நிறைந்த வாழ்க்கையா இருக்கிறது. வெளியே வர முடியலை, தவித்து கொண்டிருக்கிறான். யார் என்னை விடுதலை ஆக்குவா? ஐயோ, இந்த தவறு செய்யக்கூடாது என்று நினைக்கிறேன், செய்து விடுகிறேன். ஐயோ, இந்த பாவத்திலிருந்து நான் விடுதலை பெற நினைக்கிறேன், ஐயோ என்னால் முடியலையே. உங்களுக்கு ஒரு விடுதலை தேவை. இந்த வார்த்தைகளை கேட்கிற அருமையான சகோதர சகோதரி, அருமையான பிள்ளையே, இந்த வார்த்தையை கேட்கிற உங்களுக்கு ஒரு விடுதலை தேவை. அந்த விடுதலை தருகிற இயேசுவை உங்களுக்கு நாங்கள் பிரசங்கிக்கிறோம், இயேசுவை நாங்கள் சொல்லுகிறோம். அருமையான தேவ ஜனமே, எங்களுடைய வாழ்க்கையிலே அற்புதம் செய்த கர்த்தர் உங்கள் வாழ்க்கையிலேயும் அற்புதம் செய்ய முடியும். ஆகையினால தான் இந்த வார்த்தையை கொண்டு உங்களோடு நான் பேசுகிறேன். நம்முடைய அக்கிரமங்களை அவர் கல்வாரி சிலுவையிலே அவர் ஏற்றுக்கொண்டு நமக்காக அவர் பலியாயிருக்கிறார். பாருங்க, ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். இயேசுவை நீ விசுவாசித்தால் நிச்சயமாய் தேவ மகிமை உங்க வாழ்க்கையிலே காண முடியும். நிச்சயமாய் காண முடியும், நிச்சயமாய் காண முடியும். விடுதலையை நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். நாளைக்கா இல்லை, இப்போதே. நாளைக்கு மாத்திரம் இல்லை, இப்போதே, இப்போதே உங்கள் வாழ்க்கையில விடுதலை உண்டாகும். எனக்கு அன்பார்ந்த சகோதரனே, சகோதரியே, இந்த நிகழ்ச்சியை பார்க்கிற உங்களோடு கூட கர்த்தர் தம்முடைய வார்த்தையை கொண்டு பேசுகிறார். உன் அக்கிரமத்தை ஆண்டவர் மன்னித்து விட்டார், நோய்களை குணமாக்கி விட்டார். ஐயா, நீ பாரப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஒருவேளை ஐயோ என்னுடைய அக்கிரமம் யாருக்கு தெரியும் என்று சொல்லி உள்ள வேதனைப்பட்டு தடுமாறுகிறீர்களா? தடுமாற வேண்டிய அவசியம் இல்லை. இயேசுவே, என் பாவத்தை மன்னியும் ஐயா, என் பாவத்தை மன்னியும் என்று சொல்லி தேவாதி தேவன் வானத்தையும் பூமியையும் உண்டு பண்ணின கர்த்தர் அவர் இயேசு கிறிஸ்து. அவரை நோக்கி நீங்க கூப்பிட்டா நிச்சயமா விடுதலை உண்டு. நாம் பிறக்கிறதற்கு முன்னாலேயே அவர் நம்முடைய பாவங்களை சுமந்து அதற்கு ஒரு மீட்பை நமக்கு தந்திருக்கிறார். அப்ப எவ்வளவு கரிசனை உள்ள தெய்வம் தெரியுமா? ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம். அப்ப அன்றைக்கு வைத்திருக்கிற விடுதலையை இன்றைக்கு நீங்க அனுபவிக்க வேண்டும் என்றால் இயேசுவை நாங்கள் பிரசங்கிக்கிற இந்த இயேசுவை நீங்கள் விசுவாசித்தா போதும், உங்க வாழ்க்கையிலே நிச்சயமாய் ஒரு விடுதலை உண்டாகும். எந்த பாவத்தை எந்த அக்கிரமத்தை நீக்கி விடுதலையாக்க வல்லமையுள்ள தேவனாய் இருக்கிற காரணம் நம்மேல் அவர் கிருபை வைத்திருக்கிறார்.
தகுதி இல்லாதவர்களுக்குத்தான் கிருபை, தகுதி இல்லாதவர்களுக்குத்தான் கிருபை. ஆமாம், எனக்கு தகுதி இருக்குன்னா கிருபை செயல்படாது. ஆண்டவரே என் குறைகளை மன்னியும் என்று சொல்லும்போது தேவன் மனுகுலத்திற்கு வைத்திருக்கிற அந்த கிருபையாகிய நன்மையை, ஈவை, அதை நாம் பெற்று அனுபவிக்க முடியும். ஆமேன். அவர் நம்முடைய அக்கிரமங்களை மன்னித்திருக்கிறார். வேதவசனம் சொல்லுகிறது, ஏசாயா 53ஆம் அதிகாரத்தில் நீங்க வாசிக்கும் போது அங்கு வேதம் தெளிவாய் சொல்லுகிறது. ஆண்டவர் ஸ்தோத்திரம், அவருடைய தழும்புகளால் குணமானோம். பாருங்க, அக்கிரமத்திற்கும் ஒரு விடுதலை ஆண்டவர் தந்திருக்கிறார். ஆமென். நோயிலிருந்தும் ஒரு விடுதலை தந்திருக்கிறார். இயேசுவை விசுவாசித்தா படுக்கையில ஒருவேளை இருக்கலாம், இல்லை என்னால் முடியலை, வெளியே போக முடியலை, வீடையே சுற்றி சுற்றி வருகிறேன், அந்த சூழ்நிலையில தடுமாறுறீங்களா? இல்லை என்னால் முடியலை, வியாதியினால் தாக்கப்பட்டிருக்கிறேன், ஒரு வேலை செய்ய முடியலைன்னு சொல்லி ஏங்கி கொண்டிருக்கிறீங்களா? வேதனைப்பட்டு கொண்டிருக்கிறீங்களா? உங்கள் வியாதியை பல பேருக்கு சொல்லி சொல்லி உங்களை துன்பப்படுத்தினாங்கல்ல, உங்களை நிந்திக்கிறாங்கல்ல, இந்த நாளில் இயேசுவை நோக்கி கூப்பிடுங்க, அவரிடத்துல சொல்லுங்க. நிச்சயமாய் வேத வசனம் சொல்லுது, அவருடைய தழும்புகளால் குணமானம். இதெல்லாம் அவருடைய கிருபையினால தான் நமக்கு ஈவாய் கொடுக்கப்பட்டிருக்கிற ஒரு ஆசீர்வாதங்கள். அருமையான தேவ ஜனமே, இந்த கிருபையை நீங்க பெற்றுக்கொண்டால் நிச்சயமாய் இந்த ஆசீர்வாதம் எல்லாம் உங்கள் மேல வந்து பலிக்கும். ஆமேன், ஆமேன். இயேசுவை நோக்கி கூப்பிடும்போது நிச்சயமாய் விடுதலை உண்டாகும், விடுதலை உண்டாகும். கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். எத்தனையோ ஜனங்கள் எங்கள் ஊழியத்தின் சார்பை நாங்கள் கூடுதலாக சோதர சாட்சியை வெளியிடுகிறது இல்லை. கூடுதலாக ஆண்டவர் சோதர எத்தனையோ காரியங்கள், எத்தனையோ அற்புதங்கள், அதிசயங்கள் அன்றாட ஊழியங்களிலே நடக்கிறதை எங்கள் கண்கூடா நாங்கள் பார்க்கிறோம். ஆகையினால தான் உங்களுக்கு நாங்கள் பிரசங்கிக்கிறோம் இயேசுவை குறித்து. இயேசுவாலே செய்ய முடியாத அதிசயமான காரியம் ஒன்றுமில்லை. நான் பிரசங்கிக்கிற இந்த இயேசு இந்த நாளிலே ஒரு அற்புதத்தை செய்து உங்களை விடுதலையாக்க வல்லமையுள்ள தேவனாய் இருக்கிறார். அருமையான தேவஜனமே, என் வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற நீங்கள் ஒருவேளை இந்த கிருபையை நான் பெற்றிருக்கிறேன், ஆனால் நான் மாயையை பின்பற்றி விட்டேன், தேவன் வெறுக்கிற காரியங்களிலே நான் இடம் கொடுத்துட்டேன், ஆகையினாலே என் கிருபை நஷ்டப்பட்டது, ஐயோ கிருபை விலகிற்று என்று சொல்லி நீங்கள் வேதனைப்படுறீங்களா? பயப்படாதீங்க. எந்த இடத்துல விழுந்தீங்களோ விழுந்த இடத்துல இருந்து எழும்புங்க. நடக்கும்போது கால் சறுக்கிறது நிஜம்தான், உண்மைதான். ஆனால் சறுக்கிற விழுந்த இடத்துல மரத்தை போல நம்ம இருக்கக்கூடாது, எழும்பீரணும். எந்த இடத்துல விழுந்தீர்களோ எழும்பீருங்க. தங்கச்சி நீ எழும்பீரு, தம்பி நீ எழும்பீரு, விழுந்த இடத்தை உணர்ந்து எழும்பீரு. கிருபை போகலை, கிருபை உன் கூடவே இருக்கிறது. ஆமென், ஹல்லேலூயா. கர்த்தர் உங்களை நேசிக்கிறார். ஆகையினால இந்த வார்த்தைகளை உங்களோடு கூட பேசி கொண்டிருக்கிறார். அருமையான தேவ பிள்ளையே, கிருபை போய்விட்டது என்று நினைக்கிறீங்களா? இல்லை இல்லை, கிருபை போகலை. நீ விழுந்த இடத்திலிருந்து ஆண்டவருக்காய் எழும்பு, தூசியை உதறிவிட்டு எழும்பு.
கர்த்தர் உங்களை பிரகாசிக்க பண்ணுவார், மேன்மையடைய செய்வார். ஆகிய நல்ல தேவ ஜனமே, இயேசு கிறிஸ்து நமக்காக மனுகுலத்திற்கு, கிறிஸ்தவர்களுக்கு மாத்திரமல்ல, மனுகுலத்திற்கே ஆண்டவர் இந்த கிருபையை ஈவாய் வைத்திருக்கிறார். 2000 வருஷத்திற்கு முன்பதாக இந்த பூமியில மனுஷ அவதாரம் எடுத்து இந்த பூமியில வந்து ஆண்டவராகிய தேவன் அக்கிரமங்களையும் பாவங்களையும் எல்லாவற்றையும் நீக்கி நோயிலிருந்து விடுதலை நமக்கு சிலுவையின் மூலம் சம்பாதித்து வைத்திருக்கிறார். நன்மை இல்லாமல், உங்க குடும்பத்தில் ஒரு ஆசீர்வாதம் இல்லாமல் நீங்கள் ஒருவேளை தடுமாறுறீங்களா? தொழிலில் முன்னேற்றம் இல்லை, படிப்பில் முன்னேற்றம் இல்லை, எதிர்காலத்து குறித்து கேள்விக்குறியாக இருக்குது, இப்படியெல்லாம் சொல்லி வேதனைப்படுகிறீர்களா? கவலைப்படாதிருங்க. இன்றைக்கு ஆண்டவர் உங்கள் வாழ்க்கையில் ஒரு அற்புதத்தை செய்து உங்களை வாழ வைப்பார். எனக்கு அருமையான தேவ ஜனமே, அந்த கிருபையாகிய தேவனை பற்றி கொள்வீர்களா? ஆமை. யோனா அவருடைய வாழ்க்கையில நடந்த சம்பவத்தை அவர் சொல்றாரு. அவருடைய வாழ்க்கையில அப்படிப்பட்ட ஒரு சம்பவங்கள் நடந்தது. ஆகையினால் அவர் சொல்றார், மாயை பின்பற்றுகிறவர்கள் தங்களுக்கு வரும் கிருபையை போக்கடிக்கிறார்கள். யோனா 2:8 நாம் பார்க்கிறோம். ஒருவேளை அந்த கிருபை போயிற்றுன்னு நினைக்கிறீங்களா? போகலை. கிருபை மறுபடியும் உங்களை தூக்கி நல்ல நிறுத்தும். நீங்கள் எழும்புங்க, கர்த்தருக்காக தூசியை உதறிவிட்டு எழும்புங்க, உங்களை பிரகாசிப்பார். அருமையான தேவ ஜனமே, இந்த வார்த்தைகளை கேட்டுக்கொண்டிருக்கிற, பார்த்து கொண்டிருக்கிற உங்களை கர்த்தர் ஆசீர்வதிக்க விரும்புகிறார். இந்த கிருபையின் மூலம் வருகிற எல்லா நன்மைகளையும் தந்து உங்களை ஆசீர்வதிக்க வல்லமையுள்ள தேவனாய் இருக்கிறார். நாம் ஜெபிப்போமா? கண்களை மூடுவோம், நாம் ஜெபிப்போம். அன்பின் ஆண்டவரே, இந்த அருமையான வேளையிலும் என்னோடு கூட இந்த வார்த்தைகளை கேட்ட, என்னோடு கூட இப்போது ஜெபிக்கிற அருமையான இந்த ஒவ்வொரு பேருக்காக, நபர்களுக்காக ஜெபிக்கிறப்பா. இந்த அருமையான சகோதரனுக்காக, சகோதரிக்காக, இந்த அருமையான தம்பிக்காக, தங்கச்சிக்காக, தகப்பனே இந்த வார்த்தைகளை கேட்கிற இந்த தகப்பனாருக்காக, இந்த அம்மாவுக்காக ஜெபிக்கிறோம், இவர்களுக்காக ஜெபிக்கிறப்பா. கர்த்தருடைய வல்லமை இந்த நாளிலே அவர்களை விடுதலை ஆக்கட்டும். ஆண்டவரே, மனுகுலத்திற்கு நீர் தந்த கிருபை அவருடைய வாழ்க்கையில அற்புதங்களை காண செய்யுங்கப்பா, அதிசயங்களை காண செய்யுங்கப்பா. உங்க வல்லமை இவர்கள் வாழ்க்கையில வெளிப்படட்டும். தேவரீர் நீர் நல்லவர் என்பதை இவர்கள் அறிய கிருபை செய்யுங்க. தொழிலிலே ஒரு அற்புதம் நடக்கட்டும், படிப்பில் ஒரு அற்புதங்கள் நடக்கட்டும். ஆண்டவரே, நல்ல ஞானத்தை கொடுங்க, நல்ல புத்தியை கொடுங்க. ஆண்டவரே, பிள்ளைகள் ஆண்மே நல்லா படித்த பாடங்கள் எல்லாம் படித்த பாடங்கள் எல்லாம் ஞாபகத்தில் வந்து அவர்கள் தெளிவாக எக்ஸாம் எழுத கர்த்தருடைய ஆவியானவர் இந்த நாட்களில் எக்ஸாம் டைமில் நீர் கிரியை செய்யும்படிக்கு ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, குடும்பம் உடைஞ்சிருமோன்னு தடுமாறிக்கொண்டிருக்கிற இந்த குடும்பத்துக்கு ஒரு அற்புதம் செய்யுங்கப்பா. குடும்பத்தை உடைக்கிறது பிசாசுனுடைய வேலை, ஆனால் குடும்பத்தை கட்டி எழுப்புகிறது இயேசு கிறிஸ்துவனுடைய வேலை. ஆண்டவரே, ஒரு அற்புதத்தை இந்த குடும்பத்துக்கு செய்யுங்கப்பா. வீடு கட்டப்பட்டு இன்னும் வேலை முடியலையேன்னு சொல்லி ஏங்குகிற இவர்கள் வாழ்க்கையில் ஒரு அற்புதம் நடக்கட்டும் ஐயா. பிசாசின் போராட்டத்தினால ஆண்டவரே நெருக்கப்பட்டு வீட்டில் தடுமாறி கொண்டிருக்கிற இவர்கள் மீது உம்முடைய வல்லமை வெளிப்படட்டும். சத்துருவே வெளியேறு இயேசுவின் நாமத்தினால இவர்களை விட்டு வெளியேறு. கர்த்தாவே, ஒரு பரிபூர்ண விடுதலை இவர்களுக்கு கொடுத்து ஆசீர்வதிக்கும்படிக்கு ஜெபிக்கிறோம். கர்த்தாவே, நீர் நல்ல தகப்பன், அதற்காய் நன்றி, கோடாகோடி நன்றி, கோடாகோடி நன்றி. உம்முடைய கரத்திலே ஒப்பு கொடுக்கிறோம். யார் யார் எல்லாம் ஆண்டவரே உம்மை நோக்கி இந்த வேளையிலே எனக்கு ஒரு மீட்பு வேணும், இந்த அக்கிரமத்திலிருந்து ஒரு மீட்பு வேணும், இந்த பாவத்திலிருந்து ஒரு மீட்பு வேணும், இந்த நோயிலிருந்து எனக்கு மீட்பு வேணும் என்று சொல்லி யார் யார் நோக்கி பார்க்கிறார்களோ எல்லாருக்கும் ஒவ்வொரு அற்புதங்களை செய்து உம்முடைய நாமத்தை மகிமைப்படுத்த ஜெபிக்கிறேன் அப்பா. ஜெபத்தை கேட்டு பதில் தந்ததற்காய் ஸ்தோத்திரம், கோடாகுடி ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். நிச்சயமாய் கர்த்தர் உங்கள் வாழ்க்கையிலே ஒரு அற்புதம் செய்திருக்கிறார். ஆண்டவர் அற்புதம் செய்த ஆமேன் அந்த அற்புதத்தை எங்களோடு கூட நீங்கள் பகிர்ந்து கொள்ள விரும்பினா எங்களோடு கூட தொடர்பு கொள்ளுங்க. நாங்களும் உங்களோடு சேர்ந்து தேவனை மகிமைப்படுத்துவ அது ஏதுவாக இருக்கும். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இன்னொரு Yesuvae Ratchagar என்ற நிகழ்ச்சியிலே சந்திக்கும் வரையிலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தாமே உங்களை பாதுகாத்து ஆசீர்வதித்து நடத்துவாராக. ஆமேன், ஆமேன்.
நீங்கள் பெற்றுக்கொண்ட ஆசீர்வாதங்களை எங்களுக்கு தெரியப்படுத்த மறவாதிருங்கள். நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண்கள் 9159370508, 9443759314. மேலும் தேவ செய்திகளை அறிந்து கொள்ள நமது Yesuvae Ratchagar YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். தேவ கிருபையும் தேவ சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஆமேன்.